நம சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நாம் பார்க்க இருப்பது வெறும் ஒரே நாளில் உங்களது குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வத்தை உங்கள் வீட்டிற்கு வாசம் செய்ய வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு முறை. இந்த பகுதிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஓம் கோரக்கர் பகுதியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த முறை செய்கிறதுல வந்து உங்கள் குலதெய்வமோ அல்லது இஷ்ட தெய்வமோ பார்த்தீங்கன்னா வாசம் செய்வது மட்டும் இல்லாமல் நிரந்தரமாகவே உங்கள் வீட்டில் ஒரு குடிக்கொண்டிருக்கும் அப்படியே சொல்லலாம். அந்த இஷ்ட தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த இஷ்ட தெய்வமோ, சில பேர் சிவனாக இருக்கலாம், பெருமாளாக இருக்கலாம், அம்மனாக இருக்கலாம், காளியாக இருக்கலாம், அப்படின்னு எந்த இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு குலதெய்வமாக இருந்தாலும் சரி, அது ஒரே நாளில் உங்கள் வீட்டிற்கு வாசம் செய்து நிரந்தரமாகவே உங்கள் வீட்டில் அது தங்கி உங்களுக்கு வந்து அருள் பாலிக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இதை செய்கிறதுல வந்து உங்கள் வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்னு சொல்லக்கூடிய பிறரால் செய்யக்கூடிய ஏவல் பில்லி சூனியம் போன்ற எதிர்மறை ஆற்றல்களையும் அழிக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களது உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய தீய எண்ணங்களையும் ஒரே நாளில் அழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான முறை. சரி, இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மந்திரமும் சொல்ல வேண்டியதில்லை, எந்த தந்திரம் தாந்திரிகம் யந்திரம் எதுவுமே அவசியம் கிடையாது, விரத முறைகள் அவசியம் கிடையாது. இதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா மூன்றே மூன்று மூலிகைகள், அதுவும் எளிமையாக நாட்டு மருந்து கடையிலேயே கிடைக்கக்கூடிய ஒரு மூன்றே மூன்று மூலிகைகள். என்னன்னு பார்த்தீங்கன்னா வலம்புரிக்காய், சரிங்களா, அது கிடைக்கும். கோஷ்டம் அப்படின்னு ஒரு மூலிகை கிடைக்கும். அதுபோல் விரலி மஞ்சள். இது மூன்று மட்டுமே இருந்தாலே போதுமானது. இது எப்படி நீங்கள் பயன்படுத்தும் அப்படின்னா இந்த வலம்புரிக்காய், கோஷ்டம், விரலி மஞ்சள் இது மூணுத்தையுமே சம அளவு எடுத்துக்கோங்க. ஒரு எப்படின்னா ஒரு 1/4 கிலோ, மூணுத்தையும் 1/4 கிலோ எடுக்கிறீங்க அப்படின்னா அதை நல்லா ட்ரை பண்ணி நல்லா பவுட்ராக நல்லா நல்லா அரைச்சி பவுடரை சலித்து நம்ம சாம்பிராணி போடுவோம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா பவுடராக சலித்து எடுத்துக்கோங்க. சில வீட்டில் பார்த்திங்கன்னா டெய்லியுமே வந்து விளக்கேற்றி வச்சு சாம்பிராணி போடுற பழக்கம் இருக்கும். சில வீட்டில் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை சாம்பிராணி போடுவாங்க. நீங்கள் எப்படி பண்ணீங்களோ அது உங்கள் விருப்பம். ஆனால் சாம்பிராணி போடுறப்ப நீங்கள் சாம்பிராணி போடுறப்ப இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதாவது வலம்புரிக்காய், கோஷ்டம், விரலி மஞ்சள், இந்த தூளை எடுத்து அந்த சாம்பிராணி மேலே தூவி விட்டு வீட்டில் ஒரு இடம் இல்லாமல், சரிங்களா, எல்லா இடத்துலையுமே அந்த அதோடைய புகையை வந்து காட்டணும். கதவுக்கு இடுக்கில் எல்லா இடத்துலையுமே, மிக்க உங்கள் பாத்ரூம் வரைக்கும் எல்லாத்துலேயுமே காட்டணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணப்புழக்கம் இருக்கிற இடத்துல வந்து ரொம்ப ரொம்ப காட்டணும். அது மட்டும் இல்லாமல் இதை காட்டி முடித்த அப்புறம் வீட்டில் வந்து இருக்கிற எல்லாருமே அந்த தூபம் போடுற பார்த்தீங்களா, அந்த புகையில் வந்து அவங்களுடைய முகத்தை காட்டணும். முகத்தை காட்டிட்டு கொஞ்சமாக அதனுடைய புகையை வந்து உள்ளே இழுக்கணும். நல்லா சுவாசித்து உள்ளே இழுக்கணும். ரொம்ப இழுக்க வேணாம், கொஞ்சமாக இழுத்தா போதும். அது எதுக்குன்னா உள்ளே இழுக்கும் பொழுது அவங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள், அதாவது தீய எதிர்மறை ஆற்றல்கள் அவர்களது உடல்களை விட்டு விலகிவிடும். அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டு ஃபுல்லாக காட்டுறப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல் அனைத்துமே உங்கள் வீட்டை விட்டு அழித்து ஒழிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களது குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வத்தை விரும்பி அழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திரவியம், அந்த வாசனை இந்த மூன்று மூலிகைக்கு உள்ளது. அதனால் ஒரே நாளே உங்களது குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் உங்கள் வீட்டில் வந்து வாசம் செய்யும். நீங்கள் தொடர்ந்து செய்ய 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 அந்த குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் வந்து வாசம் செய்து நிரந்தரமாகவே உங்கள் வீட்டில் தங்கி உங்களுக்கு அருள்பாலிக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் கிடையாது. இது நம்பிக்கையோடு செய்யணும் முக்கியமாக, சரிங்களா? ஆனால் இந்த வந்து செய்யும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் உங்கள் குடும்பத்தை ஒரு 6 பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த 6 பேரும் இருக்கிற டைமில் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போது ஒரு வீட்டில் ஏவல் பில்லி சூனியம் எதிர்மறை ஆற்றல் இருக்குது அப்படின்னா அந்த 6 பேரில் ஒருத்தருக்கு இருக்கும், சரிங்களா? அந்த டைமில் அந்த ஒருத்தர் மிஸ் ஆகிடுவார். அப்படிங்கிறப்போ வந்து அது வந்து அவ்வளோ பலன் அளிக்காது. அந்த 6 பேருமே இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த தூபமானது அந்த யாருக்கு பாதிக்கப்பட்டிருக்குதோ அவரை குறிப்பிட்டு அவருக்குடைய தீய எதிர்மறை ஆற்றலை வந்து விலக்கிவிடும். அதனால் உங்கள் குடும்பத்தில் எல்லாரும் இருக்கும் பொழுது இதை செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன கேட்டால் தினமும் போடுங்க, சரிங்களா? தினமும் சாயங்காலம் ஒரு 5 to 6 அந்த டைமில் வந்து தீபத்தை கொளுத்தி வச்சுட்டு உங்கள் வீட்டில் எல்லாரையும் இருக்கிற எல்லாரையுமே பூஜை அறையோ அல்லது உங்கள் சில பேரில் பூஜை அறை இருக்கும், சில வீட்டில் வந்து சும்மா சாமி படம் மாட்டியிருப்பாங்க, சரிங்களா? அந்த இடத்துல இருக்க வச்சு அவங்கவுங்க விருப்பமான தெய்வத்தை மனசில் வேண்டிக்கிட்டு நம்ம சாம்பிராணி நார்மலாக வந்து கறி துண்டை போட்டு நெருப்பு கொளுத்திட்டு அதில் வந்து சாம்பிராணி போட்டுட்டு இந்த 3 மூலிகைகளை நல்லா மாவு போல் அரைச்சி அதை தூவி விட்டுட்டு வீட்டில் இருக்க எல்லா இடத்தையும் காட்டிட்டு வீட்டில் இருக்க ஒவ்வொருத்தரையுமே அவங்க முகத்தை அந்த புகையில் காட்டிட்டு கொஞ்சமாக சுவாசத்தை உள்ளே இழுத்துட்டு போனீங்க அப்படின்னா நல்ல ஒரு அற்புதமான மாற்றம் ஏற்படும் என்று எவ்விதையும் கிடையாது. இதை தொடர்ந்து முயற்சிங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு 21 நாட்கள் நீங்கள் கண்டினியூவாக எடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டம் கம்மியாகும். நல்லா கண் கூட பார்க்கலாம், கஷ்டம் குறையும். அதுபோல் பொருளாதாரம் மேம்படும். அதுபோல் உங்கள் வீட்டில் வந்து தெய்வ கடாட்சம் அற்புதமாக ஏற்படும். சொல்லப்போனால் சில பேருக்கு வந்து இந்த தெய்வத்துடைய கடாட்சம் வந்து கண்ணால் பார்க்கக்கூடிய சக்தியெல்லாம் இருக்கும். அவங்களாம் பார்த்தீங்கன்னா தெய்வத்தை வந்து வீட்டில் இருக்கிறத கண்டிப்பாக உணரக்கூடிய சக்தி கூட கிடைக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு முறை. கேட்க என்னமோ சிம்பிளாக இருக்கலாம், ஆனால் முயற்சி பண்ணி பாருங்கள், ஒரு அற்புதமான பலன் கொடுக்கக்கூடிய முறை. இதை எல்லாருமே முயற்சி பண்ணிங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய.